எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும்னு தெரியுமா? மேஷ ராசியினருக்கு பதினெட்டு அல்லது இருபத்தைந்து அல்லது முப்பத்தி எட்டு வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். ரிஷப ராசியினருக்கு இருபத்தொன்று அல்லது இருபத்தெட்டு அல்லது நாற்பது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். மிதுன ராசியினருக்கு பத்தொன்பது அல்லது இருபத்தாறு அல்லது முப்பத்து மூன்று வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். கடக ராசியினருக்கு இருபத்தி இரண்டு அல்லது முப்பது அல்லது முப்பத்தி எட்டாவது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். சிம்ம ராசியினருக்கு இருபது அல்லது இருபத்து ஒன்பது அல்லது நாற்பத்தி இரண்டாவது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். கன்னி ராசியினருக்கு இருபத்து நான்கு அல்லது முப்பத்தி இரண்டு அல்லது நாற்பத்தைந்தாவது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். துலா ராசியினருக்கு இருபத்து மூன்று அல்லது முப்பத்து ஒன்று அல்லது நாற்பத்தோராவது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். விருச்சிக ராசியினருக்கு இருபத்து ஒன்று அல்லது இருபத்தி ஏழு அல்லது முப்பத்தேழாவது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். தனுசு ராசியினருக்கு இருபத்தைந்து அல்லது முப்பத்து மூன்று அல்லது ஐம்பது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். மகர ராசியினருக்கு இருபத்தி இரண்டு அல்லது முப்பது அல்லது நாற்பத்து நான்காவது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். கும்ப ராசியினருக்கு இருபது அல்லது இருபத்தெட்டு அல்லது முப்பத்தாறாவது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும். மீன ராசியினருக்கு பத்தொன்பது அல்லது இருபத்தி ஏழு அல்லது முப்பத்து நான்காவது வயதில் வாழ்க்கை நன்றாக அமையும்.